1856ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தற்பொழுது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கராச்சிக்கும் முல்தான் என்னும் நகரங்களுக்கும் இடையே ரயில் பாதை போடும் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்தது. அதை மேற்பார்வை செய்வதற்காக ஜான் பிரண்டன் மற்றும் வில்லியம் பிரண்டன் ஆகிய இரண்டு சகோதரர்களை இந்தியாவிற்கு அழைத்திருந்தது. கட்டுமான வேலைக்கு செங்கற்கள் தேவைப்பட்டன. அந்த செலவை கட்டுப்படுத்த விரும்பிய சகோதரர்கள் அருகிலிருந்த பிரமணாபாத் என்னும் ஊரில் பழையகால செங்கற்கள் இருப்பதை அறிந்தார்கள். அவற்றை கொண்டு வந்து பயன்படுத்தினார்கள். அதற்கு பின்பு ஹரப்பா என்ற ஊரிலும் பழங்கால செங்கற்கள் கிடைத்தன. அவையும் ரயில் பாதை அமைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டன. ஆனால் பிரண்டன் சகோதரர்களுக்கு தெரியாது, அவர்கள் பயன்படுத்தியவை வெறும் செங்கற்கள் அல்ல, மறைந்துவிட்ட ஒரு மாபெரும் நாகரிகத்தின் நினைவு சின்னங்கள் என்று. தாங்கள் அறியாமலேயே சில புராதன பெருமைகளை அவர்கள் அழித்து விட்டார்கள்.